வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வரமிளகாய் இல்லாமல் தர்பூசணி பழத்தை வச்சு எப்படி ரசம் செய்யலான்னு தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். மிக்சி ஜாரில் விதைகளை நீக்கிட்டு தர்பூசணி பழம் ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணி விடாமல் நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. தர்பூசணி ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பவுல் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்து வச்சுக்கோங்க. புளி கரைச்ச தண்ணீரை ஒரு பவுல் அளவுக்கு தர்பூசணி பழம் அரைச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கொத்து, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுக்கோங்க. மிளகு சீரகம் அரை ஸ்பூன் அரைச்சி நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கடுகு 1/4 ஸ்பூன், பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. கடாயை வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயிட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயில் கருவேப்பிலை, கடுகு, பெருங்காயத்தூள் நல்லா மிஸ் ஆகிருக்கணும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நல்லா எடுத்து வச்சுருக்க பழுத்த தக்காளியை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி இருக்கணும். மிளகு சீரகத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா அதையும் கலந்து விட்டுக்கோங்க. புளிக்கரைசல் ஊற்றிக்கோங்க. மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சிம்லேயே அடுப்பை வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தர்பூசணி பழம் அரைச்சி வச்சதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுருங்க. கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் கழுவி ஊற்றி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். சிம்லேயே அடுப்பில் இருக்கட்டும். நுரை கூடி வர ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா அது வரைக்கும் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பூண்டு நல்லா நம்மளுக்கு நுரை கூடி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தர்பூசணி ரசம் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. பூண்டு வாடையே பிடிக்காதுங்கிறவங்களுக்கு இந்த ரசம் செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் தர்பூசணி ரசத்தை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.